உறவு இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை உள்ளவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே.
கடின போராட்டம் உன்னை பலமாக்கும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். நம்பிக்கையுடன் முன்னேறு. கடின போராட்டம் உன்னை பலமாக்கும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். நம்பிக்கையுடன் முன்னேறு.
யாரையும் கேவலமா நினைக்காத. காலம் எப்படி வேணாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள். நன்றி.
உன்னை குறை சொல்லும் குரல் எல்லாம் புறக்கணிச்சிடு. உன்னை நம்புற குரல் தான் உன்னுடைய உண்மையான சக்தி. கஷ்டம் வந்தா நாம பலவீனம் இல்ல, அதை ஜெயிக்கிற தைரியத்துக்கு தான் நாம வலிமை. எப்படி வேண்டுமாலும் வாழ்ந்துவிட்டு போங்கள். ஆனால் உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாது. அடுத்தவர்களை பாராட்டும் போது அவர்களின் மனமும் குளிரும். நம் மனதில் உள்ள பொறாமை குணமும் அழியும்.
எந்த ஒரு செயலையும் வெளியில் நின்று பார்த்தால் பயமாகத்தான் இருக்கும். களத்தில் இறங்கி போராடினால்தான் வெற்றி கிடைக்கும்.
உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை.
வியர்வை சிந்தாத உன்னாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதித்திட முடியாது.
அவங்க அதை சொல்றாங்க இத சொல்றாங்கறத பத்தி கவலையே படாதீங்க. நீங்க பாசிட்டிவா இருங்க, கான்பிடென்ட்டா இருங்க. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சா வெற்றி தான்.
மத்தவங்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது. நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை.
மாணவர்களே, வாழ்க்கை சுலபமா இருக்காது. ஆனா உங்க உழைப்ப யாராலும் தடுக்க முடியாது.
மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கறத முதல்ல தூக்கி போடுங்க. மத்தவங்க என்ன நினைப்பான்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க லைஃப் நீங்க வாழவே முடியாது. நீங்க எதை செஞ்சாலும் குத்தம் சொல்ல ஒரு தாங்க இருப்பு.
வாழ்க்கையில எதுவுமே இல்லாட்டியும் தெம்போட நிக்கிறதுக்கு பேர் தான் தன்னம்பிக்கை. ஆள், அம்பு, ஆயுதம் எதுவும் இல்லாட்டியும் நிக்கணும், தனிச்சு நிக்கணும், பயப்படாம நிக்கணும். அதுதான் தன்னம்பிக்கை. போராட்டம் வெற்றி அளித்தாலும் தோல்வி அளித்தாலும் அது ஒரு அனுபவத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
விலகி போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து போவதே மேல்.
நம் சிரிப்பில் மறைந்த வலிகளை கண்டறிய முடிந்தவர்கள்தான் நம் சிறந்த உறவுகளாக இருக்க முடியும். உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில்தான் காரணமே இல்லாமல் பல சண்டைகள் உருவாகும்.
மனைவியை எல்லா இடத்திலும் கலாய்க்கிறார்கள் ஆண்கள். ஆனால் கணவனை தன் தாயிடம் கூட விட்டு கொடுத்து பேசுவதில்லை பெண்கள். நீங்கள் மற்றவர்களை பாராட்டும் போது அவர்களின் மனது குளிர்ந்து நம் மனதில் இருக்கும் பொறாமை மறைந்துவிடும்.
எல்லாரும் போறாங்கட்டு நம்மளும் பின்னாடியே போகக்கூடாது. உனக்கான வழிய நீ தான் தேர்ந்தெடுக்கோன்னு.
அடுத்தவர்களை பாராட்டும் போது அவர்களின் மனமும் குளிரும். நம் மனதில் உள்ள பொறாமை குணமும் அழியும். வாழ்க்கையில யாரையும் குறைச்செடை போடாதீங்க. உலகத்தையே மூழ்கடிக்கிற கடல் ஒரு துளி எண்ணெய மூழ்கடிக்க முடியல. உங்கள் மனதில் எல்லோரும் உங்களுக்கு பிடித்தது போல விதைக்காதீர்கள். சிலர் ஒரு பிற்காலத்தில் முட்களாக உங்களை குத்துவார்கள். நீங்க உங்களை நம்புனாதான் உலகமே உங்களை நம்பும். சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தான் பெரிய வெற்றிக்கு அடித்தளம். நம்பிக்கை இருந்தால் வாழலாம். தன்னம்பிக்கை இருந்தால் நினைத்ததைப் போல் வாழலாம். நீ விரும்பிய ஒன்று உன்னை விட்டு விலகிச் சென்றால் உன் தகுதியை உயர்த்திக்கொள். விலகிச் சென்றது உன்னை தேடி வரும். புத்திசாலியாயிரு, முட்டாளாய் நடி. வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம்.
நீங்கள் உயரும் போது உங்கள் நண்பர்கள் யார் என்று தெரிந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் வீழ்ச்சியடையும் போதுதான் உங்கள் உண்மையான நண்பர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும்.
தவறை சுட்டிக்காட்டாமல் அடிமையாக இருப்பதை விட தவறை சுட்டிக்காட்டிவிட்டு எதிரியாக வாழ்ந்துவிடலாம்.
மாறிவிட்டோம் என்பதை விட பல வலிகள் நம்மை மாற்றிவிட்டது என்பதே உண்மை. அடுத்த நொடி நமக்கு சொந்தமில்லாத போது நீயா நானா என்ற போட்டி, பொறாமை எதற்கு? ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்கலாம், நம் புன்னகை ஒன்றை தவிர.
ஒரு உறவாக இருந்தாலும் சரி, ஒரு நெருங்கிய நட்பாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு நாம் பிரச்சனையாக இருக்கிறோம் என்றால் அந்த இடத்தை விட்டு நாம் விலகிவிட வேண்டும்.
எத்தனை முறை அம்மா திட்டினாலும் ஓய்வதே இல்ல அண்ணன் தங்க சண்டை. நாம சிவனேன்னு சும்மா இருந்தாலும் சும்மாதானே இருக்க, இத கொஞ்சம் புடின்னு பிரச்சனைய கொடுத்துட்டு போகுது இந்த வாழ்க்கை.
ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குதுங்க அன்புக்கும் பாசத்துக்கும். அன்புங்கிறது என்னன்னா உங்க அன்பு எனக்கு மட்டும்தான். பாசங்கிறது என்னன்னா என் அன்பு உனக்கு தான், யார் இருந்தாலும்.
பொய்யாக இருந்தாலும் பேரழகி நீதான் என்று சொல்லும் சொல்லிலே சொக்கிப் போகிறது பெண்களின் காதல். வெற்றியடைய முயற்சி செய்தால் மட்டும் போதாது, தோல்வியை தாங்குற மனவலிமையும் வேண்டும். முட்களுக்கு நடுவேதான் வாழ்க்கை என்றாலும் வாடும் வரைக்கும் சிரித்துக் கொண்டே இருக்கின்றன ரோஜா மலர்கள். தவறு செய்ய ஆயிரம் வழி இருந்தாலும் அறத்துடன் வாழும் வாழ்க்கையே அழகான வாழ்க்கை.
நாமும் வாழ்க்கையில வசந்தம் வரும்னு நிக்காம தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். இறைவன் முடிந்ததுன்னு போடு போட்ட உடனே தான் தெரியுது வந்த வழிதான் வசந்தம்னு. உனக்கு வந்தா செல்ஃப் ரெஸ்பெக்ட், எனக்கு வந்தா ஈகோ. நீ பேசலனா பிஸி, நான் பேசலனா அவாய்ட். உனக்கு வந்தா போசசிவ், எனக்கு வந்தா டவுட்.
நீ பண்றது எல்லாமே கரெக்ட், நான் பண்ணுனா சீன். உனக்கு வந்தா பிளட், எனக்கு வந்தா டொமேட்டோ சட்னி. வாழை இலையில ஊத்துன ரசம் மாதிரியே இருக்கு வாழ்க்கை. எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல.